ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது, எந்த நாளில் வருது, என்ன செஞ்சால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும், விரதம் இருக்க என்ன காரணம், இப்படி பல விஷயங்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அனைத்து விரதத்திலையும் ரொம்ப உயர்வான விரதம் அப்படின்னு சொன்னால் ஏகாதசி விரதம். பெருமாளோட அருளை நம்ம பெறணும் அப்படின்னா நம்ம ஏகாதசி விரதம் எடுத்தாலே போதும். ஏகாதசி திதியில் நம்ம விரதம் தொடங்கி துவாதசி திதியில் நம்ம விரதத்தை முடிக்கணும். நம்முடைய பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம். நம்ம வாழ்க்கைக்கு பிறகும் மோட்சத்தை மட்டும் இல்லை, நம்ம வாழும்போதே அளவில்லாத பல நன்மைகளை நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த ஏகாதசி விரதம். துன்பம் தீர்வதற்கு, நமக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு, செல்வம் சேர்வதற்கு, நம்முடைய நோய்கள் எல்லாம் நீங்குவதற்கு, என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன பிரச்சனை தீரணும்னாலும் நம்ம ஏகாதசி விரதம் இருக்கலாம். திதியில் 11வது திதியாக வர்றது ஏகாதசி. வளர்ப்பிறை தேய்பிறை மாதத்தில் 2 முறை இந்த திதி வரும். வருடத்தில் 24 இல்லைன்னா 25 ஏகாதசிகள் வரும். இந்த ஏகாதசி விரதத்தை ஒரு வருஷம் கழிக்க அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சில குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம் இருந்தால் போதும், பெருமாளோட பரிபூரண அருளை நம்ம பெறலாம். அருளை மட்டும் இல்லைங்க, அளவில்லாத பல நன்மைகளையும் நம்ம பெறலாம். மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு அப்புறம் 11வது நாள் வைகுண்ட ஏகாதசி வரும். இந்த ஏகாதசியை மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. பாவங்களை நீக்கி பிறப்பிறப்பில்லாத மோட்ச நிலையை தரக்கூடியது தான் இந்த ஏகாதசியை மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பரமபத வாசல்னு சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் வழியாக நம்ம பெருமாளை தரிசித்தாலே போதும், நம்முடைய மோட்சத்திற்கும் செல்வத்திற்கும் வழி பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். 2025 வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04க்கு துவங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 வரைக்கும் ஏகாதசி இருக்கு. அந்த நாள் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவது ரொம்பவே அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம சாப்பிடாம ஒரு விரதம் இருந்து அன்றைய நாள் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் காலை பல வகையான காய்கறிகள் சமைத்து உபவாசத்தை நம்ம நிறைவு செய்யணும். உபவாசம் அப்படிங்கிறது விரதம், விரதத்தை நிறைவு செய்யணும். அன்று மாலை நீங்கள் விளக்கேற்றி பெருமாளை வழிபட்டதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபடுங்க. அந்த நாளில் உணவு, உடை இந்த மாதிரி பொருட்களை இல்லாதவர்களுக்கு தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் நம்ம உயர்ந்த நிலையை அடையலாம். நம்முடைய உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும், மோட்சத்தை நம்ம பெறலாம். உலக வாழ்க்கைக்கு தேவையான இப்பொழுதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் கடன் பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கும் நமக்கு செல்வ வளத்தை அதிகரிப்பதற்கும் அதிர்ஷ்டம், வெற்றி இப்படி பல நன்மைகள் நம்மளை தேடி வரும். இது எல்லாம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கிடைக்கிறதுக்கு ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரங்களை உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்கள் அவ்வளோ சொல்லிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் இந்த மந்திரத்தை, நீங்கள் போய் பாருங்கள். உண்மையான பக்தியோட பெருமாளோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா உண்மையான பக்தியோட மன தூய்மையோட உடல் தூய்மையோட நம்ம பெருமாளை போய் சரணடைஞ்சாலே நமக்கு அனைத்து 16 வகை செல்வங்களையும் நமக்கு வாரி கொடுப்பாங்க. நம் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை நம்ம இந்த 2025 பார்க்கலாம். நம் வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்கு இந்த 3 வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே வந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ஏகாதசி திதியில் சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்னென்னா, ஏகாதசி அன்னைக்கு துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. இது வைகுண்ட ஏகாதசி மட்டும் இல்லை, பொதுவாகவே ஏகாதசி நாள் மாதத்தில் 2 நாள் வருது இல்லையா, அதில் நீங்கள் இதை கடைப்பிடிச்சுக்கோங்க. ஏகாதசி அன்னைக்கு மறந்தும் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. துளசி இலைகள் அப்படின்னா முதல் நாளே நம்ம பறித்து வச்சுக்கணும். விரதம் இருக்காங்க இல்லையா ஏகாதசி அன்னைக்கு, அவங்கள கேலியோ கிண்டலோ பண்ணக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை கூட நீங்கள் சாப்பிடக்கூடாது. பிரசாதம் நீங்கள் வாங்கிட்டீங்க, ஒரு வேளை வாங்கிட்டீங்கன்னாக்கா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் முதியவர்கள், குழந்தைகளுக்கு நீங்கள் அதை கொடுத்துடலாம். சாப்பிடாமலும் தூங்காமலும் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க மறுநாள் துவாதசி அன்னைக்கு பகலில் தூங்கக்கூடாது. இதையும் நினைவு வச்சுக்கோங்க.
துளசி ஒரே ஒரு துளசியாவது நம் வீட்டில் வளர்த்து வரணும். அந்த துளசியை நல்லபடியாக பராமரிக்கணும். அதுக்கு தண்ணி ஊற்றுறீங்கன்னா அவங்கள மகாலட்சுமி தாயாராகவே நம்ம நினச்சி அவங்கள பாதுகாத்து வரணும். அவங்களுக்கு தண்ணி ஊற்றும் போது இரண்டு கைகளாலேயும் அந்த சொம்பு கலசத்தை பிடித்து தண்ணீர் ஊற்றணும். எப்பொழுதும் பணிவான முறையில் ஊற்றணும். துளசியை நம்ம வளர்த்து வரோம் அப்படின்னா ஒரே ஒரு நெய் தீபமாவது வெள்ளிக்கிழமையில ஏற்றுவது மிக மிக சிறப்பு. இல்லை நீங்கள் தினமும் கூட காலை மாலை நீங்கள் விளக்கேற்றி வழிபடலாம். துளசி துளசி கிட்ட எந்த ஒரு அசுத்தமும் இருக்கக்கூடாது, அசுத்தமும் செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு அந்த துளசி நம்ம வீட்டில் செழிப்பாக வளர்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்போடு இருக்கும். முடிந்த அளவில் இந்த ஏகாதசியில் நீங்கள் அதற்குள்ளேயாவது உங்கள் வீட்டில் துளசி இல்லைனாலும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வளர்க்கலாம். அப்படி துளசி வைத்து எங்களால் தீபம் ஏற்றி வழிபட முடியாத முறையான்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே இல்லை, எப்போதும் நிறைய செடி நம்ம கண்டிப்பாக வளர்ப்போம். நம்ம வீட்டில் செடி வளர்க்காம இருக்கவே மாட்டோம். ஒரு துளசி செடி மட்டுமாவது வளர்த்து வாருங்க. அதை சுற்றி சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை செய்தாலே போதும், நம்ம வீட்டின் வறுமை நீங்கும். வைகுண்ட ஏகாதசி ஆண்டிற்கு ஒரு முறை தான் வரும். ஏகாதசி அன்னைக்கு விரதம் எடுக்க முடியாதவங்க பொதுவாகவே மாதத்தில் வரக்கூடிய 2 ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு 2 வரும். அந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்க முடியாதவங்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால நம்ம சிறப்பான பலன்களையும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் நம்ம பெறலாம். ஏகாதசி விரதத்தை எடுக்கிறவங்க தசமி அன்னைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். ஏகாதசி அன்னைக்கு நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அந்த நாள் முழுவதும் சாப்பிடாமல் துளசி தீர்த்தம் மட்டுமே குடிச்சுக்கிட்டு நீங்கள் விரதம் எடுங்க. அது பல நன்மைகளை உங்கள் உடலுக்கு கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது துளசி இலைகளை மட்டும் பறிக்கக்கூடாது. அதனால மொதல் நாள் 2 நாளைக்கு முன்னாடி இல்லை மொதல் நாளுக்கே நீங்கள் துளசியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. விரதத்தின் போது துளசி இலைகளை 7 முறைகள் மட்டும் சாப்பிட்டு வரலாம். துளசி இலை நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தன்மை குறைக்கும். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர்றதுனால குளிர்ந்து காணப்படும். இதனால் நம்ம உடலுக்கு எந்தவித தீங்குகளும் நமக்கு ஏற்படாது. இந்த காரணத்தினால நம்ம துளசி இலைகள் சாப்பிடலாம். வைகுண்ட ஏகாதசி விரதம் முழுமையாக சாப்பிடாம இருக்கிறவங்க நெல்லிக்காய், வேர்க்கடலை, பழங்கள், பால், தயிர் இதெல்லாம் கடவுளுக்கு படைச்சதுக்கப்புறம் சாப்பிட்றது நல்லது. வைகுண்ட ஏகாதசி இரவு முழுவதும் கண் விழிக்கணும்.
புராண நூல்களை படிக்கிறது, விஷ்ணு பாடல்கள், விஷ்ணு சகஸ்ரநாமங்கள், விஷ்ணு பகவானோட துதிகள்லாம் இரவு முழுவதும் தூங்காமல் நம்ம கேட்டுட்ருக்கிறது, அதெல்லாம் ரொம்ப நமக்கு நன்மைகளை கொடுக்கும். அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு நீங்கள் காலையில் சாப்பிடலாம். இந்த சாப்பிடுதல் துவாதசி அன்று சாப்பிட்றத பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. துவாதசி அன்னைக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வைகுண்ட ஏகாதசி விரதம் முடிக்கும் பொழுது உப்பு, புளிப்பு இது போன்ற சுவைகள் இல்லாத உணவுகளை நம்ம சமைச்சு கடவுளுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றதுனால பலவிதமான நம்ம நன்மைகளை பெறலாம். வைகுண்ட ஏகாதசியில் இது எல்லாத்தையும் கடைபிடிச்சிங்கனாக்கா நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி வைகுண்டத்தில் போய் சேருவோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெற்று நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழலாம். அதோட வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படும். அப்போ உள்ளே போகும் பொழுது நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே தீர்க்கப்படும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்பவே மிக மிக சிறப்பான ஒரு நாள்னு சொன்னால் அது வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று செய்யக்கூடிய செய்யக்கூடாத விஷயங்கள் எனக்கு தெரிந்ததை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வருஷம் ஃபுல்லாக நம்ம ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்க முடியலைனாலும் இந்த ஒரு பொழுது வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கும். சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருந்தாலே நம் வீட்டின் செல்வ நிலை உயரும். தீராத வறுமை, கடன் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நம்பி வணங்குவோம். முழு மனதோடு நம்ம இந்த வழிபாட்டை செய்வோம். நிச்சயமாக அனைத்தும் நமக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த வருடம் அனைத்துமே நல்ல நாளாக அமையணும் அப்படின்னு நாமும் வேண்டிப்போம். நன்றி.